2024ஆம் ஆண்டு எப்படி இருக்கும், என்னவெல்லாம் நடக்கும்? தீர்க்கதரிசி நாஸ்ட்ரடாமஸின் கணிப்புகள் வெளியாகியுள்ளன. யார் இந்த நாஸ்ட்ரடாமஸ்? 16ஆம் நூற்றாண்டில் பிரான்சில் வாழ்ந்த ஒரு தீர்க்கதரிசி. தனது மரணத்தை துல்லியமாக கணித்தவர். இவரது கணிப்புகளை கவிதை வடிவில் எழுதி வைத்துள்ளார். முதல் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர், அமெரிக்க இரட்டை கோபுர தாக்குதல், கொரோனா வைரஸ் தொற்று, இங்கிலாந்து அரசி எலிசபெத்தின் மரணம் ஆகியவற்றை மிக துல்லியமாக கணித்திருந்தார். முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியின் மரணத்தையும் மிக துல்லியமாக கணித்திருந்தார். இந்திரா காந்தியின் மரணத்தை பற்றி பின்வருமாறு குறிப்பிடுகிறார். மூன்று பக்கமும் கடல் சூழ்ந்த ஒரு நாட்டின் பெண் தலைவர் நூற்றாண்டு முடிவதற்கு 16 ஆண்டுகளுக்கு முன் தனது மெய்க்காப்பாளர்களால் கொல்லப்படுவார் என்று கணித்திருந்தார். அதுபோலவே 1984ஆம் ஆண்டு பிரதமர் இந்திரா காந்தி தனது மெய்க்காப்பாளர்களால் கொல்லப்பட்டார். 2024ஆம் ஆண்டை பற்றி நாஸ்ட்ரடாமஸ் என்ன கணித்துள்ளார் என்பதை பார்ப்போம். 2024ஆம் ஆண்டு பெரும் கடற்போர் ஏற்படும் என்று கணித்துள்ளார். சிவப்பு நிற எதிரி பயத்தினால் பெருங்கடலையே பயத்திற்கு உள்ளாக்குவான் என்று குறிப்பிடுகிறார். சிவப்பு நிற எதிரி என்று அவர் சீனாவையே குறிப்பிடுகிறார். தனது நீண்ட நாள் எதிரியான தைவானுடன் சீனா பெரும் கடற்போரில் ஈடுபடும் என்று கணித்திருக்கிறார். இரண்டாவதாக, தீவுகளின் ராஜா பலத்தினால் விரட்டப்படுவார் என்று குறிப்பிட்டுள்ளார். இவர் இங்கிலாந்து இளவரசர் மூன்றாம் சார்லஸை குறிப்பிடுவதாக டெய்லி மெயில் எனும் இங்கிலாந்து பத்திரிகை குறிப்பிடுகிறது. அரச குடும்பத்தில் பெரும் குழப்பம் ஏற்பட்டு மூன்றாம் சார்லஸ் பதவியை துறப்பார் என்றும் இளவரசர் ஹாரி மன்னராக பதவியேற்பார் என்றும் கணித்துள்ளார். 2024ஆம் ஆண்டு உலகம் புதிய போப்பை தேர்ந்தெடுக்கும் என்றும் கணித்திருக்கிறார். வயதான போப்பாண்டவர் மரணத்தினால் புதிய இளமையான போப்பாண்டவர் பதவியேற்பார் என்றும் அவர் நீண்ட நாள் போப்பாண்டவராக பதவி வகிப்பார் என்றும் கணித்திருக்கிறார். 2024ஆம் ஆண்டு பசியும் பட்டினியும் அதிகமாகும் என்று கணித்திருக்கிறார். உலகின் ஒரு புறம் கடும் வறட்சியும் மற்றொரு புறம் கடும் மழையும் வெள்ளமும் ஏற்படும் என்று கணித்திருக்கிறார். 2024ஆம் ஆண்டு புதிய வைரஸ் கிருமி உருவாகும் என்றும் கணித்திருக்கிறார். நாஸ்ட்ரடாமஸின் கணிப்புகள் நடக்குமா? பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.